வணக்கம். இந்த முறை தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் இது வரைக்கும் தமிழ்நாடு சந்திக்காத எலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட நான்கு முனை போட்டி. ஆவரேஜாக ஒரு தொகுதிக்கு ஒரு நாலு லட்சம் ஓட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நாலு பேர் போட்டி போட போகிறாங்க. ஆவரேஜாக ஒருத்தர் எண்பதுலேருந்து ஒரு லட்சத்தி பத்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஓட்டு வாங்கினாலே அவர் ஜெயிச்சதாக தான் அர்த்தம். ஸோ அவங்க தான் வெற்றி வாகை சூட போகிறாங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஓட்டு ஏடிஎம்கே வாங்குமா, இல்லை டிஎம்கே வாங்குமா, இல்லை புதுசாக வந்திருக்க விஜய் வாங்குவாரா, இல்லை நாம் தமிழர் கட்சி வாங்குமா அப்படின்றது ஒரு கேள்வி ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பொதுவாக வந்து யாருக்கு இப்போது களம் சாதகமாக இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோவில் பேசிட்டோம். ஸோ that இப்போது நம்ம அதை பற்றி இதில் விவாதிக்க போகிறதில்ல. யார் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக சில விஷயங்களை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற டிஎம்கே ஆட்சி வந்தால் நல்லா இருக்குமா அப்படின்னு சொன்னாக்கா, திமுகவுக்கு எதிராக மிகப்பெரிய ஆன்டி இன்கம்சி இருக்குது. இப்போதைக்கு மக்கள் ஆட்சியாளர்களுக்கு எதிராக மக்கள் வந்து ரொம்ப கோபமாக இருக்காங்க. அது எல்லா இடத்துலையும் நம்மளால் பார்க்க முடியுது. காரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு எம்எல்ஏ வந்து ஹாஸ்பிட்டலில் வச்சு கிட்னி திருடி விற்கிறாரு. அப்படியே எந்த சைடில் வந்தீங்கன்னா, ஒரு ஊராட்சி மன்ற தலைவி பார்த்தீங்கன்னா பேருந்தில் அஞ்சு பவுன் நகை அடிச்சுட்டு எனக்கு திரு திருடுறது தான் ஒரு ஹாபி, என்னால் திருடாமல் இருக்க முடியல, நானும் எவ்வளோ கட்டுப்படுத்தி பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே கட் பண்ணி இந்த பக்கம் வந்தீங்கன்னாக்கா, இந்த துப்புரவு தொழில் தொழிலாளர்கள்லாம் டெய்லி போராட்டம் நடத்தி ஓஞ்சியே போயிட்டாங்க. அவங்க எவ்வளோ தூரம் கத்தி கத்தி மாளலை. அப்படியே கொஞ்சம் அந்த பக்கம் போனீங்கன்னா ஆசிரியர்கள்லாம் எவ்வளோ அவங்களால கத்தி முடியுமோ கத்தி அவங்களும் உக்காந்துட்டாங்க. இந்த மாதிரி அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை ஏதாச்சும் கொஞ்சம் நிறைவேற்றிருக்கலாம். அதுக்கப்புறமா உங்களுடன் ஸ்டாலின், மக்களை தேடி மருத்துவம் ஏதேதோ சொன்னாங்க. கடைசியாக இப்போ அவங்க அந்த உங்களுடன் ஸ்டாலின் எப்போ நடத்துகிறாங்க பார்த்தீங்களா அந்த முகாமு, என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஆட்சி இன்னும் முடிய போகிற ஆறு மாதத்தில் ஆறு மாதத்தில் எட்டு மாதத்துல அதை நடத்துகிறாங்க. உண்மையாலுமே மக்கள் மேலே அக்கறை இருந்துச்சுன்னா இந்த நாலு வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க இதெல்லாம் செஞ்சுருந்தாங்கன்னா நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அவங்க கடைசியாக இப்போ ஓட்டு கேட்கறதுக்கு ஒரே ஒரு ஆயிரம் தான் வச்சுருக்காங்க. மாதம் ஆயிரரூவா கொடுக்குறோம்ல அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஆயிரரூவா கூட ரெண்டு வருஷம் கழிச்சு தாங்க கொடுத்தாங்க. இதை மனசில் வச்சுக்கோங்க. நான் ஏடிஎம்கேவை பற்றி இதில் பேச போகிறதே கிடையாது. அவங்க ஏன் வரணுன்றதை நான் கடைசியாக சொல்கிறேன். திமுக ஏன் வரக்கூடாதுன்றதுக்காக தான் இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இவ்வளோ பிரச்சனை இருக்கா, எதுவுமே செய்யலையா? அவங்க ஐநூற்றி இருபது வாக்குறுதி கொடுத்தாங்க. அதில் எல்லாமே வந்து வெறும் எழுத்து வடிவமாக தான் இருக்கே தவிர செயல்பூர்வமாக ஆக்கப்பூர்வமாக எதுவுமே அவங்க செய்யலை அப்படின்றது தான் என்னோடய கருத்து. அதுக்கப்புறமா எல்லாருமே சொல்லி சொல்லி பேசி பேசி முடித்தது தான். இருந்தாலும் நான் இன்னொரு வாட்டி உங்களுக்கு ஞாபகப்படுத்த சொல்கிறேன். கட்சித்தீவை அவங்க அப்பா கொடுத்தாரா, நம்மளை மீட்க சொல்கிறாங்களா? அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மீத்தேன், ஈத்தேன், கார்பன் எல்லா இடத்துக்கும் அவர் கையெழுத்து போட்டாரா? நம்மளை போயிட்டு மீத்தேன் ஈத்தேன் எல்லாத்தையும் எடுத்து நக்கனது திமுக, ஆனால் நம்ம போய் அதை காப்பாற்றணுமா? இது செகண்டு. மூணாவதாக பார்த்தீங்கன்னா ஸ்டெர்லைட்டுக்கு இது தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு நடத்துனதுக்கு எடப்பாடி தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே பழிய போட்டாங்களா? ஆனால் அது கையெழுத்து போட்டு ஸ்டெர்லைட் வர்றதுக்கு காரணம் யார்? ஸ்டாலின். அவர் கையெழுத்து போட்டு ஆரம்பிச்சிருவார். அதை யாராச்சும் தடுக்கணும்னு நினச்சாங்கன்னா இப்போ நம்ம போய் தடுத்து அதை நிறுத்தணும். நீட்டு தேர்வு வேணான்னு சொல்கிறாங்களா? நீட்டு தேர்வு வர்றதுக்கு காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கும்போது யார் ஃபைல் பண்ணா?
சிதம்பரம் அவங்க ஒய்ஃபு, இவங்க கூட்டணி தானே இருந்தாங்க. இவங்களே நீட்டை கொண்டு வருவாங்களாம், இப்போ அவங்களே நீட்டு வேணான்னு சொல்லுவாங்களாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான், இவங்க ஆட்சியில் ஊழலுக்கோ இல்லை மணல் கொள்ளைக்கோ கிரானைட் கொள்ளைக்கோ எதுக்குமே வந்து குறைவில்லாமல் சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. இந்த மாதிரி ஒரு சிறப்பான ஆட்சி இவங்க கொடுத்துட்ருக்காங்க இல்லைங்களா? அதுக்கு மக்கள் என்ன மாதிரி பாடம் புகட்டணும் அப்படின்றத உங்கள் கையிலே விடுறேன். பத்தும் பத்தாததுக்கு இவர் முதலீடுகளை ஈர்க்க போகிறேன்னு ஜெர்மனி போனாரா? எவ்வளோ முதலீடு அள்ளிட்டு வந்தார்? ஏதாவது ஒரு பதில் சொன்னாங்களா? அங்கே போனார், இங்கே போனார், ரெண்டு ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு வந்து கொஸ்டின் ஆன்சர்லாம் எழுதி வச்சுருக்காரு. ஸ்டாலின் அவர்கள் ஒரு படிக்கு மேலே கேட்காத கேள்விக்கும் பதில் சொல்கிறாரு. அது ஒரு படத்தில் ஒரு காமெடியாக சொல்லுவாங்க பாரு, முற்றும் தெரிந்த ஒருவன் ஃபோன் இருந்தும் பேசலாம், ஃபோன் இல்லாமலும் பேசலாம். அந்த மாதிரி இவர் சொல்லிட்டு நீங்கள் கேள்வி கேட்டாங்கன்னா கேட்கலாம், நான் நீங்கள் கேட்க போகிறது எனக்கு தெரியும், அதுக்கும் சேர்த்து பதில் சொல்கிறேன்னு சொல்லிட்டு பதில் சொல்லிகிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு ஆட்சி தாங்க. இதில் வேறு அவருக்கு ஒரு பேர், அதில் வேறு அண்ணா பல்ம பல்கலைக்கழக மாணவி, அவங்க பாலிய அது யார் அந்த சார்னு கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்கல. அதே போல் ஒருத்தவன் வந்து எம்எல்ஏ ஆகி கிட்னி திருடு ஹாஸ்பிட்டலே கட்டி கிட்னி திருடி வைக்கிறான், அதையே போய் கேட்குறதுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. எங்கே பார்த்தாலும் கொலை, எங்கே பார்த்தாலும் க பாலியல் பலாத்காரம், இதுதான் நடக்குது இந்த ஆட்சியில். சட்டம் ஒழுங்கு அவ்வளோ சீர்குலைஞ்சு போயிருக்குது. யாராவது ஏதாவது கேள்வி கேட்குறோமா? சரி, நாங்கள் வந்தால் இந்த சமுதாயத்தில் நடக்கிற ஏற்றத்தாழ்வுகளை நிறுத்தி சமூக சீர்திருத்தம் கொண்டு வருவோம், ஆணவ கொலையை நிறுத்துவோம் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. யார் கொன்னதுன்னு உங்களுக்கு தெரியும், யார் குத்துப்பட்டதுன்னு தெரியும். அதுக்கு ஒரு தீர்வு கண்டுபிடிச்சாங்களா? அஜித்குமார் ஏன் இறந்தார், லாக்அவுட் டெத் ஏன் நடக்குதுன்னு கேட்டால் நாங்கள் சாரி கேட்டோம், அதையே பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரில. இதே எடப்பாடி ஆட்சியில் வந்து ஒன்று நடக்கட்டுமே, நேரம் எல்லாரும் வந்து வாழ் வாழ் வாழ்னு கத்திட்டு இருப்பாங்க. என்ன பண்ணுறது, இந்த ஆட்சியாளர்கள் அந்த அளவுக்கு சாமர்த்தியமாக தன்னை கொண்டு போகிறாங்க. இருக்கிற பத்து கட்சியை சேர்த்து வச்சுக்கிட்டு எந்த கட்சியுமே வந்து நாம் தான் ஜெயிச்சிடலாம் அப்படின்ற அங்கீகாரத்தோடு திரியிறாங்க. இந்த எலெக்ஷன் உங்களுக்கு நான் மறுபடியும் சொல்கிறேன், முற்றிலும் மாறுபட்டது. இருக்கிற நாலு லட்சம் ஓட்டை நீங்கள் எப்படி ஸ்ப்ளிட் பண்ண போகிறீங்க, நாலாக எப்படி யார் யார் வாங்க போகிறாங்க அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. இப்போ நான் ஏடிஎம்கே பக்கம் வரேன். ஏடிஎம்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தனியாளாக ஒத்த மரமாக நிற்கிறாரு. இருக்கிற ஒவ்வொருத்தனையும் பிஜேபி முடிஞ்ச அளவுக்கு நம்ம எக்ஸ்கேப் பண்ணிட்டு போயிடலாம். அதாவது பிஜேபியோட நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக அவங்களுக்கு ஜெயிக்கக்கூடாது, எடப்பாடி ஜெயிக்கணும். பட் அவங்களோட கட்சிக்குள்ளே ஸ்லீப்பர் செல் நம்மளோட ஆளுங்கள் இருக்கணும். எடப்பாடி கிட்டத்தட்ட பிஜேபி சொல்கிறத கேட்டு நடக்கணும். அந்த மாதிரி தான் அவங்களோட ஒரு ஒரு யூகம் இருக்கும் அப்படின்றதான் என்னோட கருத்து. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அவங்க sengottaiyanலாம் எடை அவங்கள நம்பி போனவங்க தான், பிஜேபி நம்பி போனவங்க தான். பொதுவாக பிஜேபி கூட கூட்டணி வச்சு தப்பு தான், அதில் நான் மாற்றுக்கிறது இல்லை என்னை பொறுத்தளவுக்கு. ஆனால் நீங்கள் வந்து பிஜேபி வந்து ஏடிஎம்கேவில் வந்து எடப்பாடி அவர்கள் ஒரு பவர்ஃபுல் லீடராக வர்றதை பிஜேபி விரும்பாது. ஸோ அதனால தான் அவ்வளோ ஸ்லீப்பர் செல் அங்கே இருக்காங்க. ஆனால் உண்மையாக என்னென்னா, மக்கள் பக்கம் எடப்பாடி நிற்கிறாரு. எடப்பாடி ம பக்கம் மக்கள் நிற்பாங்க அப்படின்னு நான் பெருசாக நம்புகிறேன். காரணம் என்னென்னா, அவர் நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், நாலு பக்கம் காலியம், சொந்த கட்சிக்காரன் ஒரு பக்கம் இழுக்கிறான், பிஜேபிக்காரன் ஒரு பக்கம் இழுக்கிறான், திமுககாரன் அவரை வந்து பர்சனல் அட்டாக்லேருந்து எவ்வளோ பண்ணி அவரை வந்து டம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் பண்ணுறான். பட் இது எல்லாத்துக்கும் தமிழ்நாட்டு மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பதிலடி கொடுப்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். எடப்பாடி அவர்கள் கண்டிப்பாக ஆட்சி அமைப்பார், ஏடிஎம்கே வெல்லும். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.